Hi Geethuzlibrary. So இன்றைக்கி நம்ம வந்து நாட்டுக்கோழி ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லா உரித்து நறுக்கி வச்சுக்கோங்க. 2 தக்காளி எடுத்துக்கோங்க, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லிச்செடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போதும். அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க. அவங்க க்ளீன் பண்ணால் மட்டும் பத்தாது, நம்மளும் அதில் ஏதாவது சின்ன சின்ன ஹேர் இருக்கான்னு பார்த்துட்டு ரிமூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி தூவி கொஞ்சம் நல்ல தண்ணியில் லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற வச்சிடாதீங்க, அதில் இருக்க சத்தெல்லாம் போயிடும். ஸோ வாஷ் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகு வேணும், 2 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் சீரகம். இது நம்மளுக்கு வறுத்து அரைக்கணும். ஸோ இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ஒரு டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடயே நம்ம வந்து மல்லிச்செடி, கருவேப்பிலை அதையும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம். இஞ்சி வெள்ளைப்பூடு நீங்கள் தனியாக அரைச்சி வைக்கலை அப்படின்னா இதோடையே சேர்த்து இஞ்சி வந்து ஒரு பெரிய பல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பூண்டு வந்து ஒரு 10-15 பல் எடுத்துகிட்டு இதோடு சேர்த்து அரைச்சிருங்க. இல்லை தனியாக நீங்கள் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பட்டை, உங்களுக்கு வந்து லவங்கம் இதெல்லாம் தேவைப்படும், அதை போட்டுருங்க. நல்லெண்ணெயில் ரெடி பண்ணுங்கள், அப்போ தான் இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தாளிதத்துக்குரிய எல்லாத்தையும் போட்டு தாளித்ததுக்கு அப்புறமா வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா எல்லாம் போட்டுருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிடுங்க. இது வறுத்து அரைக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். மிளகு எப்போவுமே கொஞ்சம் தூக்கலாக தான் போடணும் நாட்டுக்கோழி குழம்புக்கு. அப்போ தான் வந்து அதில் இருக்க ஒரு மாதிரி பச்சை வாசனை, கவுச்சி வாசனை இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் வந்து நம்மளுக்கு பிராய்லரை விட நாட்டுக்கோழியில் கொஞ்சம் வாடை அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இது நம்ம ஆட் பண்ணுறது. அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிடுங்க. இதுவும் ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா நம்மளுக்கு வந்து சில்லி பவுடர் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் போடலாம். நீங்கள் காரம் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா 3.5 ஸ்பூன் கூட போடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போதும். அதுக்கப்புறம் மல்லித்தூள் அது வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் போடுங்க. வீட்டில் மல்லி பொடின்னு அரைச்சி வச்சுருப்போம்ல, குழம்பு பொடி, அது வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாம் போட்டுட்டு ஆல்ரெடி நான் வெங்காயம் வதங்கும் போதே உப்பு போட்டுட்டேன். உங்களுக்கு இன்னும் உப்பு ஆட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும்.
கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த நாட்டுக்கோழியை எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிடுங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு ஆட் பண்ணி இந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. சப்போஸ் ஆயில் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நல்லெண்ணெயிலேயே வந்து வதக்குங்க. அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்ச அந்த தண்ணியை எடுத்து அதையும் நீங்கள் ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 கப்புலேருந்து 4 கப்பு தண்ணி ஊற்றிடுங்க. அதாவது இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் முங்கி இருக்கிற மாதிரி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டுருங்க. 4 விசில் 5 விசில் விடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 15 to 20 minutes வந்து நீங்கள் குக்கரில் வச்சுருங்க. குக்கரில் வச்சிங்கன்னா தான் இந்த நாட்டுக்கோழி வந்து சீக்கிரம் குக் ஆகும். நம்ம தனியாக அடுப்பில் வடை சட்டியில் போட்டு குக் பண்ணோம்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால் இந்த மெத்தடு ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பராக குக் ஆகிடுச்சு. கறி வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கான்னு ஏதாவது ஒரு பீஸ் எடுத்து செக் பண்ணி பார்த்துருங்க. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்து அதை வந்து ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே லைட்டாக பபுள்ஸ் வரும்போது இறக்கிடுங்க. அவ்வளோதான், கோழி குழம்பு ரெடி. இப்போ இந்த தேங்காய் பால் ஊற்றி நம்ம ரொம்ப நேரம் மட்டும் கொதிக்க விட்டுறக்கூடாது. நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக பபுள்ஸ் வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் அவ்வளோதான், பபுள்ஸ் வந்துடும். அதோட நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. கலந்து விட்டாச்சு. ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பபுள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகுறது தெரியும். எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருதா? நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது இன்னுமே கோழி குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், பபுள்ஸ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நல்லா சுட சுட சாதத்தோட இந்த கோழி குழம்பை ஊற்றி நல்லா ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். இதோட நீங்கள் கோழி வறுவல் வச்சுருந்தீங்கனாலும் சாப்பிட்லாம். நான் கோழி குழம்பே நல்லா காரமாக வச்சதுனால நான் தனியாலாம் வறுவல்லாம் வைக்கலை. அவ்வளோதான், டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங். சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.